ஏஎக்ஸ் பிஎக்ஸ் டூ ஆகியன நீரில் அரிதாக கரையும் இரண்டு உப்புக்களாகும். அரை வெப்ப நிலையில் அவற்றின் கரைதிறன் பெருக்கங்கள் முறையே K S P one, K S P two ஆகும். ஓகே, இங்கே நான் ஏஎக்ஸ் என்று சொல்ல அரிதில் கரையும் திண்மம், அதில் நிரம்பல் கரைசலோட தொடுகையில் காணப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துக்கான ரஃப்பான ஒரு டயக்ராம் வரைஞ்சிக்கிறேன். ஓகே, கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் நிரம்பல் கரைசல்னு சொன்னால் என்னது, எப்படி தயாரிக்கலாம் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, இதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. நீரை மட்டும் கொண்ட ஒரு தொகுதி. இதுக்குள்ளே நாங்கள் என்ன செய்கிறோம், ஏஎக்ஸ் திண்மத்தை எடுத்து தொடர்ச்சியாக நாங்கள் கரைச்சிட்டு போக போகிறோம் வைங்க. பூச்சியத்தில் தொடங்கி பூச்சியத்தில் தொடங்கி தொடர்ச்சியாக அதில் கரைக்கிற அளவை வந்து நாங்கள் கூட்டிகிட்டே போக போகிறோம். ஆரம்பத்தில் முழுமையாகவே கரையும், கரைந்த ஏ ப்ளஸ் அயன்களையும் எக்ஸ் மைனஸ் அயன்களையும் கரைசலுக்கு விடுவிக்கும். தொடர்ச்சியாக கரையுமாகவே திண்மம் மீதமிக்காது, ஃபுல்லாகவே கரைசலாக அயன்களாக மாறி கரைஞ்சிட்டேக்கும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக சேர்த்துட்டே போகிற நேரம் ஒரு கட்டம் வரும். அந்த கட்டத்தில் திண்மத்தால் மேலும் கரைய முடியாத ஒரு நிலை ஏற்படும். அதுக்கு மேலே நீங்கள் திண்மத்தை சேர்க்கிற நேரம் அது அயன்களாக மாறி கரைசலுக்குள்ளே போகாது, முழுமையாக கரைசல் அயன்களால் நிரப்பப்பட்டிருக்கும். அதுக்கு மேலே அயன்களுக்கு என்ன செய்யலாம், கரைசலுக்குள்ளே போகலாம், கரைசல் அயன்களை அக்கமடேட் பண்ணாது, அதுக்கு மேலே கரையலாம். இப்படி ஒரு நிலை வரும். ஆகவே இந்த நிலையை தாண்டி நீங்கள் திண்மத்தை சேர்த்தீங்கன்னு சொன்னால் அந்த திண்மம் வீழ்படிவாக தொடங்கும், அதாவது கரையாது, வீழ்படிவாக தொடங்கும். இந்த நிலைக்கு தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், நிரம்பற் கரைசல். அதாவது கரைசல் முழுமையாக அயன்களால் நிரப்பப்பட்ட அந்த நிலை தான் நிரம்பற் கரைசல். அதுக்கு மேலே நீங்கள் கரை திண்மத்தை கரைக்க முற்பட்டீங்கன்னா திண்மம் கரையாது, மாறாக வீழ்படிவாகும். ஓகே, அப்படியான ஒரு தொகுதியை தான் நாங்கள் இங்கே எடுத்துக்கிறோம், நிரம்பற் கரைசல். ஆஹ் அதுவும் திண்மத்தோட தொடுகையில காணப்பட்ட ஒரு நிரம்பற் கரைசல். இந்த தொகுதியை மாறாத ஒரு வெப்பநிலையில, அதாவது அரை வெப்பநிலையில நாங்கள் தொடர்ச்சியாக பேன்றோம். ஆஹ் இந்த இடத்துல திண்மத்துக்கும் நிரம்பற் கரைசலில் காணப்பட்ட அயன்களுக்கும் இடையில ஒரு இயக்க சமநிலை ஆஹ் காணப்படும். ஓகே, தொடர்ச்சியாக திண்மம் என்ன செய்யும், கரைஞ்சிட்டேக்கும், தொடர்ச்சியாக இந்த கரைதல் நடைபெறும். அதே மாதிரி அயன்கள் வந்து மீள சேர்ந்து படிதலும் நிகழும். இரண்டுமே தொடர்ச்சியாக நடந்துட்டிக்கும். கரைதல் வீதமும் படிதல் வீதமும் சமனாக தொடர்ச்சியாக நடந்துட்டிக்கும். இதுக்கு தான் நாங்கள் இயக்க சமநிலைன்னு சொல்லுவோம். ஓகே, இரண்டு தொகுதிகளையும் நடைபெற இயக்க சமநிலைக்கான நாங்கள் ரசாயன தாக்கங்கள் எழுதி கொள்வோம். முதலாவது தொகுதியில ஏஎக்ஸ் அரிதில் கரைகிற திண்மம் கரைதல் படிதல் ஏ பிளஸ் கரைசலை விடுவிக்கும் தொடர்ச்சியாக கரைசலுக்கு எக்ஸ் மைனஸ் அயன்கள். இது முதலாவது தாக்கம். இரண்டாவது அதே மாதிரி ஒரு அறுதிக்கரையும் திண்மம் பி எக்ஸ் டூன்னு சொல்ற அறுதிக்கரையும் திண்மத்துக்கும் அதுலேயும் அதில் அயன்களுக்கும் இடையில ஒரு இயக்க சமநிலை காணப்படும். இந்த இடத்துல பி டூ பிளஸ் கரைசல் பிளஸ் இரண்டு எக்ஸ் மைனஸ் கரைசல். ஓகே, தாக்கம் சமப்படுத்தப்பட்டிருக்குது. பீசமான விகிதங்கள் வந்து இங்கே ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்றுன்னு வீதத்தில் நடைபெறுது. இங்கே ஒன்றுக்கு ஒன்றுக்கு இரண்டுன்னு சொல்கிற பீசமான விகிதத்தில் இந்த தாக்கம் நடைபெறுது. ஓகே, இதுக்கு நாங்கள் கேஎஸ்பிக்கான கோவை எழுதலாம். கேஎஸ்பி சமன் ஏ பிளஸ் அயன்களோட செறிவு, ஏ பிளஸ் அயன்களோட சமநிலை செறிவு இன்டு எக்ஸ் மைனஸ் அயன்களோட சமநிலை செறிவு தான் கேஎஸ்பிக்கான கோவை. இரண்டாவதுல கேஎஸ்பிக்கான கோவை கேஎஸ்பி சமன் பி டூ பிளஸ் அயன்களோட சமநிலை செறிவு எக்ஸ் மைனஸ் அயன்களோட சமநிலை செறிவிட வர்க்கம். என்ன இங்கே பி சமானம் இரண்டுன்றனால அதை நாங்கள் வர்க்கிச்சு போடுறோம். ஓகே, அடுத்து தரவை பாருங்க. இரண்டுட கரைதிறன் பெருக்கங்களும் முறையே கேஎஸ்பி ஒன் கேஎஸ்பி டூன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏஎக்ஸின் கரைதிறன் பி ஆவதோடு பிஎக்ஸின் அப்பெருமானம் கியூ ஆகும். ஓகே, கரைதிறன் பெருமானங்களையும் எங்களுக்கு தராங்க. இது வந்து கியூ மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்றாங்க. ஒன்றுக்கு ஒன்றுக்கு இரண்டுன்றனால பி டூ பிளஸ் கரைதிறனும் கியூ ஐக்கியம், எக்ஸ் மைனஸ் கரைதிறன் வந்து டூ கியூ ஐக்கியம். ஏன்னா ஒன்றுக்கு இரண்டுன்ற பீசுமான விகிதத்துல இந்த தாக்கம் நடைபெறுது. ஆகவே இதுல கரைதிறன் கியூவா இருந்தா இதுல கரைதிறன் டூ கியூ. இங்க ஏஎக்ஸ் கரைதிறன் பி, ஆகவே ஏ பிளஸ் கரைதிறன் பி, எக்ஸ் மைனஸ் கரைதிறனும் பி ஐக்கியம். ஏண்டா ஒன்றுக்கு ஒன்று. ஓகே, அடுத்தது கரைதிறன்னு சொன்னா என்னது? பி மோல் பர் டெசிமீட்டர் கணம். கரைதிறன்னு சொல்றது ஒரு குறித்த வெப்பநிலையில அந்த நிரம்பற் கரைசல் தொகுதியில காணப்பட்ட அந்த குறித்த அயன்ற சமநிலை செறிவுக்கு தான் நாங்க கரைதிறன்னு சொல்லுவோம். உதாரணமா இந்த இடத்துல இந்த நிரம்பற் கரைசல் தொகுதியில கனவளவு வந்து ஒரு டெசிமீட்டர் கனமா இருந்தா இதுல கரையக்கூடிய ஏ பிளஸ் அயன்களோட மொத்த மூல் வந்து பி ஐக்கும், பி மோல் ஏ பிளஸ் கரைஞ்சிக்கும். அதே மாதிரி பி மோல் எக்ஸ் மைனஸ் கரைஞ்சிக்கும். ஆஹ் இன்னும் ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கேள்வியில தராங்க. கேஎஸ்பி ஒன்னின் கீழ் ஏ பிளஸ் அயன்களோட செறிவு வந்து கேஎஸ்பி டூவின் கீழ் பி டூ பிளஸ் க கரைசலோட செறிவுக்கு சமனன்னு சொல்றாங்க. ஆகவே பின்வருவனவற்றுள் எது சரியானது? ஓகே, இந்த கோவையை நாங்கள் எடுப்போம். கேஎஸ்பி ஒன் கீழ் ஏ பிளஸ் அயன்களோட செறிவு. ஓகே, ஆகவே இங்கால எக்ஸ் மைனஸ் செறிவு எஞ்ச போகுது. அதே மாதிரி இங்காலையும் செய்யலாம். கேஎஸ்பி டூவின் கீழ் பி டூ ப்ளஸ், இது அப்படியே கீழே எடுக்கிறோம். பி டூ ப்ளஸ் கரைசலோட செறிவு. ஆகவே இது வந்து எக்ஸ் மைனஸ் கரைசலோட செறிவிட வர்க்கத்துக்கு சமன். ஓகே, இதுவும் இதுவும் சமன் என்று சொல்றாங்க. இதுவும் இதுவும் சமனா இருந்தா டிரெக்டா எங்களுக்கு எதை சமப்படுத்தலாம்? எக்ஸ் மைனஸ் செறிவு இங்கே தொகுதியில காணப்படுற எக்ஸ் மைனஸ் வர்க்கத்துக்கு சமனாய்க்கும். இது இதுக்கு சமனாய்க்க போகுது. ஆகவே முதலாவது தொகுதியில காணப்படுற எக்ஸ் மைனஸ் அயன்களோட செறிவு என்னது? ஆல்ரெடி அது எங்களுக்கு தெரியும், பி. இங்கே காணப்படுற எக்ஸ் மைனஸ் அயன்களோட செறிவு என்னது? டூ கியூ, டூ கியூ வர்க்கம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா பி சமன் ஃபோர் கியூ வர்க்கம் சொல்லி வரும். ஆகவே நான்காவது ஆன்சர்.